கொடநாடு வழக்கில் குற்றவாளிகளுக்கு Jayalalitha தெய்வமாக நின்று தண்டனை வாங்கி கொடுப்பார் என VK Sasikala தெரிவித்துள்ளார். கொடநாடு எஸ்டேட் பங்களாவில் முன்னாள் முதல்வர் Jayalalithaவின் முழு உருவ சிலை நிறுவ உள்ளதற்கு பூமி பூஜை நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்ள 7 வருடங்களுக்கு பிறகு கொடநாடு சென்ற சசிகலாவுக்கு எஸ்டேட் ஊழியர்கள் மூலம் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு இருக்கிறது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சசிகலா, Jayalalitha இல்லாமல் கொடநாட்டிற்கு வரும் சூழல் ஏற்படும் என்பதை நினைக்கவில்லை என வருத்தம் தெரிவித்துள்ளார். மேலும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு Jayalalitha தெய்வமாக நின்று தண்டனை பெற்று தருவார் என கூறியுள்ளார். இங்கு பணியாற்றிய காவலாளி நல்ல மனிதர் எனவும் அவர் இந்த இடத்திலேயே உயிர் விட்டு இருப்பதற்கு குற்றவாளிகள் நிச்சயம் பதில் சொல்ல வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அதிமுக இரண்டாக பிரிந்திருப்பது குறித்து பேசிய அவர், அதிமுகவை ஒன்று சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுப்பது மட்டுமே அரசியலுக்கு நல்லது எனவும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.